நெல்லை, காஞ்சிபுரம், தூத்துக்குடி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் பெய்த கனமழை காரணமாக இருபத்தி மூன்று ரயில்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. அதன்படி திருநெல்வேலி செங்கோட்டை சிறப்பு ரயில் T N O zero double six four two, Tirunelveli Nagercoil ரயில், திருநெல்வேலி திருச்செந்தூர் ரயில், திருநெல்வேலி தூத்துக்குடி ரயில், திருச்செந்தூர் திருநெல்வேலி ரயில், செங்கோட்டை திருநெல்வேலி ரயில், திருநெல்வேலி செங்கோட்டை ரயில், திருச்செந்தூர் திருநெல்வேலி ரயில், திருநெல்வேலி திருச்செந்தூர் ரயில், வாஞ்சி மணியாச்சி திருச்செந்தூர் ரயில், செங்கோட்டை திருநெல்வேலி ரயில், செங்கோட்டை திருநெல்வேலி ரயில், திருநெல்வேலி செங்கோட்டை ரயில், திருச்செந்தூர் வாஞ்சி மணியாச்சி சிறப்பு ரயில், திருநெல்வேலி திருச்செந்தூர் சிறப்பு ரயில், திருச்செந்தூர் திருநெல்வேலி ரயில், திருநெல்வேலி திருச்செந்தூர் ரயில், திருச்செந்தூர் திருநெல்வேலி சிறப்பு ரயில், தூத்துக்குடி திருநெல்வேலி சிறப்பு ரயில், திருச்சி திருவனந்தபுரம் எக்ஸ்பிரஸ், திருவனந்தபுரம் திருச்சி எக்ஸ்பிரஸ், பால்காட் நெல்லை விரைவு ரயில், திருச்செந்தூர் சென்னை எழும்பூர் விரைவு ரயில் ஆகிய ரயில்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. இதேபோல் சென்னையிலிருந்து தூத்துக்குடி செல்லும் ஆறு விமானங்களின் சேவை இன்று டிசம்பர் பத்தொன்பது ரத்து செய்யப்பட்டுள்ளன.